மண்ணை மழுங்கடிக்காத 1000 நாட்டு காய்கறி விதைகளுக்கு உயிர் கொடுக்கும் பெண்மணி. இயற்கையின் மகளாக வலம் வரும் MBA பட்டதாரி. 36 வயது நிலை படத்தை நிஜ வாழ்க்கையில காட்டுற இந்த பிரியா யாருன்னு தெரிஞ்சுப்போமா? தமிழ்நாட்டுல திண்டுக்கல் மாவட்டத்துல இருக்கக்கூடிய பிளாத்து கிராமத்தை சேர்ந்தவங்க தான் பிரியா அப்படின்றவங்க. அவங்களுடைய குடும்பத்தினர் சந்தைக்கு போய் காய்கறிகளை வாங்க வேண்டியதே இல்லையாமா. ஏன்னா அவங்க வீட்டு தோட்டத்திலேயே அத்தனை வகையான ஆர்கானிக் காய்கறிகளையுமே அவங்க பயிரிட்டு இருக்காங்களாமா. அவங்க வாடகை வீட்டுல வசிச்சுட்டு வந்தாலுமே அவங்களுடைய வீட்டுல கத்திரிக்காய், கீரை இந்த மாதிரியான மத்த காய்கறிகளையும் வளர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது வரைக்கும் 800 வகையான கரிம காய்கறி விதைகளை பாதுகாத்துட்டு வராங்களாமா. முதல்ல அவங்களுடைய சமையலறை தோட்டத்துல வளரக்கூடிய நாட்டு விதைகளை தேட ஆரம்பிச்சிருக்காங்களாமா. அதை தொடர்ந்து அவங்களுடைய குடும்பத்தோட பழைய Yamaha RX 100 motor சைக்கிளை பயன்படுத்தி தொலை தூரத்துல இருக்கக்கூடிய கிராமங்கள், பழங்குடியின பகுதிகளுக்கு போய் அங்க இருக்கக்கூடிய விதைகளை பயன்படுத்தி இயற்கையான முறையில விவசாயம் செய்யக்கூடிய விவசாயிகள் கிட்ட இருந்து விதைகளை சேகரிக்க தொடங்கி இருக்காங்க. கூடவே மற்ற மாநிலங்களான கேரளாக்கு போய் அங்க இருக்க ஒரு திருமணத்துக்கு போய் கலந்துக்கும் போது திருச்சூர், மல்லப்புரம் அந்த மாதிரி பல இடங்களுக்கு போய் அங்க இருக்கக்கூடிய கந்தாரி மிளகாய், பிஞ்சுரி, அதுக்கப்புறமா ஓக்ரா, கீரை வகைகள்னு பல வகையான விதை வகைகளை வாங்கியிருக்காங்க. இது மூலியமா ஒரு முழு நேர விவசாயியாவே அவங்க மாறிட்டாங்க. 2020ல பிரியா அவங்களுடைய வேலையை விட்டுட்டாங்களாமா. முழுக்க முழுக்க இந்த விதைகளை சேகரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதை இனப்பெருக்கம் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி இயற்கையோட இயற்கையா வாழ்ந்து இயற்கையா கிடைக்கக்கூடிய பல வகையான விதைகளை சேகரிச்சு அது மூலியமா ஒரு முழு நேர விவசாயியாவும் பிரியா மாறி இருக்காங்க. இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பல்வேறு தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் அவங்க நடத்தக்கூடிய நிகழ்ச்சிகள்ல நாட்டு விதை வளர்ப்பு பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய இந்த செயல் பலரையும் நெகிழ வச்சதோட இதனால பல பேருக்கு ஆரோக்கியமான வாழ்க்கையை கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு Behindwoods follow பண்ணிக்கோங்க.